அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to umma's kitchen. நோன்பு காலங்களில் நாங்கள் நோன்பு துறக்கிறதுக்கு அதிகமாக செய்கிறது பெட்டிஸ், ரோல்ஸ், அதே நேரம் கட்லட்டாக தான் இருக்கும். அதே நேரம் சிலவங்களுக்கு பெட்டிஸ் மொறு மொறுன்னு சொல்லி இருக்கிறது தான் பிடிக்கும். அதே நேரம் சிலவங்களுக்கு கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிற மாதிரி தான் பிடிக்கும். ஸோ இந்த வீடியோவில் நாங்கள் ஒரே மாவை வச்சு சாஃப்டான பெட்டிஸும் அதே நேரம் மொறு மொறுவான பெட்டிஸும் எப்படி செய்கிறேன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் செய்ய போகிறது இறைச்சி பெட்டிஸ் தான். இறைச்சி பெட்டிஸ்க்காக வேண்டி நான் கிட்டத்தட்ட ஒரு 500 கிராம் அளவுக்கு முள் இல்லாத இறைச்சா பார்த்து எடுத்துக்கொண்டேன். அதை நல்லா க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கொண்டேன். இந்த இறைச்சியை வந்து நாங்கள் அவிச்சி தான் செய்ய போகிறோம். அதுக்காக வேண்டி கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கொள்கிறேன். உப்பை சேர்த்துட்டு ப்ரெஷர் குக்கரில் போட்டு ஒரு 4 விசில் வாரத்துக்கு இறைச்சி நல்லா அவிச்சு எடுத்துக்கொள்ள வேணும். இறைச்சி அவித அதே கெப்பில் நான் பெட்டி செய்கிறதுக்கு மா சேர்த்திக்கொள்கிறேன். கிட்டத்தட்ட நான் இங்கே 500 கிராம் அளவுக்கு மா எடுத்திருக்கிறேன். இதுக்கு நாங்கள் மைதா அல்லது கோதுமை மா எது வேணும்னாலும் சேர்த்தி செய்யலும். மாவெல்லாம் சேர்த்தினதுக்கு பிறகு நான் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கொள்கிறேன். உப்பு மா ரெண்டையும் ஒண்டா இதை மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். இப்போ நாங்கள் இதுக்கு 4லிருந்து 5 தேக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கொள்ள வேணும். இதுக்கு நாங்கள் தேங்காய் எண்ணெய் அல்லது சன்ஃப்ளவர் ஆயில் அல்லது வெஜிடபிள் ஆயில் எது வேணும்னாலும் சேர்த்திக்கொள்ளலும். எண்ணெயும் சேர்த்தினதுக்கு பிறகு திருப்பொரு முறை இதை மாதிரி கையால் நல்லா எண்ணெயும் மாவையும் சேர்த்து நல்லா இதை மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கொள்ள வேணும். இந்த ஸ்டேஜில் எங்களுக்கு சீனி வேணும்னா கூட சேர்த்திக்கொள்ளலும். ஒரு தேக்கரண்டி அல்லது 1.5 தேக்கரண்டி அளவுக்கு இந்த ஸ்டேஜில் நாங்கள் சீனியை சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளலும். நீங்கள் இதுக்கு ஒயிட் சுகர் அல்லது ப்ரௌன் சுகர் கூட சேர்த்திக்கொள்ளலும். சீனி கொஞ்சமாக நாங்கள் சேர்த்துறதால எங்களோட பெட்டிஸோட டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். அதெல்லாம் சேர்த்தினதுக்கு பிறகு நாங்கள் தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி எங்களோட மாவை வந்து பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கொள்ள வேணும். நாங்கள் பெட்டிஸுக்கு மாவு பிசைகிற டைமில் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைகிற அதே நேரம் எங்களோட மாவை வந்து நல்லா லூஸாக பிணைஞ்சு எடுக்கக்கூடாது. மாவை வந்து இறுக்கமாக கொஞ்சம் டைட்டாக இருக்கிற மாதிரி நாங்கள் பார்த்து பிசைஞ்சு எடுத்துக்கொள்ள வேணும். அப்போ தான் நாங்கள் வந்து மாவை 2 ஹவர்ஸுக்கு ரெஸ்ட் பண்ணி எடுக்கிற டைமில் கூட மாவு வந்து நல்லா பதத்துக்கு இருக்கும். அதே நேரம் நாங்கள் பெட்டிஸை தட்டி செய்கிற டைமில் பெட்டிஸ் வந்து ஷேப்பில் எந்த விதமான மாற்றமும் வராமல் நல்லா டைட்டாக எங்களோட பெட்டிஸும் இருக்கும், நல்லா ஷேப்பாக இருக்கும். அதே நேரம் பெட்டிஸும் வந்து நல்லா கிறிஸ்பியாக வரும்.
நான் வந்து இதுக்கு ஆரம்பத்திலேயே சீனி சேர்க்க மறந்ததால் மாவை பிசைஞ்சதுக்கு பிறகு தான் கொஞ்சமாக சீனி சேர்த்திக்கொண்டேன். அதைத்தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்காகத்தான் நான் உங்கள்கிட்ட சொன்னது நீங்கள் ஆரம்பத்திலேயே சேர்த்திக்கொள்ளுங்கன்னு சொல்லி. இதை மாதிரி மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்ததுக்கு பிறகு நான் கவுண்டர் டாப்பில் போட்டு நல்லா நீட் பண்ணி இதை மாதிரி மாவை பிசைஞ்சு எடுத்திருக்கிறேன் பாருங்கள். இப்போது எங்களோட பெட்டிஸுக்கான இந்த மா நல்லா டைட்டாக இருக்கிற அதே நேரம் நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. ஸோ மாவை பிசைஞ்சு எடுத்ததுக்கு பிறகு நாங்கள் மாவை வந்து வெளியில் ஒரு 2 ஹவர்ஸுக்கு நல்லா மூடி வச்சு எடுத்துக்கொள்ள வேணும். அதுக்கு பிறகு தான் எங்களோட மாவை வந்து தட்டி நாங்கள் பெட்டிஸை செய்ய வேணும். அதே நேரம் எங்களோட பெட்டிஸ் வந்து மிச்ச நேரத்துக்கு மொறு மொறுன்னு சொல்லி இருக்க வேணும்னு சொன்னால் நாங்கள் பெட்டிஸை பொரிச்சு எடுத்ததுக்கு பிறகு ஒரு 3 அல்லது 4 ஹவர்ஸ் கூட பெட்டிஸ் நல்லா மொறு மொறுப்பாக இருக்க வேணும்னு சொன்னால் நீங்கள் மாவை வந்து இதை மாதிரி பிசைஞ்சு 2 ஹவர்ஸ் வெளியில் வைங்க. பிறகு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துக்கொள்ளுங்க. அதே நேரம் ஒரு 1 ஹவருக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கொள்ளுங்க. அப்படி ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்ததுக்கு பிறகு உங்களோட பெட்டிஸை தட்டி நீங்கள் பெட்டிஸை செஞ்சு பொரிச்சு எடுத்துக்கொள்ளலும். அப்போ எங்களோட பெட்டிஸ் வந்து மிச்ச நேரத்துக்கு நல்லா மொறு மொறுப்பாக இருக்கும். பாருங்கள், நான் அவிச்செடுத்து இறைச்சி நல்லாவே அவிஞ்சி வந்திருக்குது. இப்போ இதை வந்து நான் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கொள்ள போகிறேன். இறைச்சி அரைச்செடுத்ததுக்கு பிறகு இந்த இறைச்சி நாங்கள் இப்போ சமைச்சு எடுத்துக்கொள்ள வேணும். அதுக்காக வேண்டி தேவையான அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்திக்கொள்கிறேன். எண்ணெயை சேர்த்தினதுக்கு பிறகு ஒரு 4லிருந்து 5 வெங்காயம் அளவுக்கு மீடியம் சைஸில் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். அந்த வெங்காயத்தை சேர்த்திக்கொள்கிறேன். அதே நேரம் கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கொள்கிறேன். நாங்கள் இறைச்சிக்கு உப்பு சேர்த்த விஷயத்தால் வெங்காயத்துக்கு அளவாக பார்த்து கணக்காக சேர்த்திக்கொள்ள வேணும். சேர்த்தினதுக்கு பிறகு இதை மாதிரி எண்ணெயில் கொஞ்சமாக வதக்கி எடுத்துக்கொள்ள வேணும். நாங்கள் இந்த வெங்காயத்தை வந்து நல்லாவே குக் ஆகுத அளவுக்கு எண்ணெயில் வதக்க தேவையில்லை. கிட்டத்தட்ட ஒரு 1 மினிட்டுக்கு வெங்காயத்தை இதை மாதிரி பிரட்டி விட்டு வதக்கி விட்டுட்டு சீரகமும் பெருஞ்சீரகமும் சேர்த்து அரைச்ச தூள் சேர்த்திக்கொள்கிறேன். அதுக்கு பிறகு கொஞ்சமாக மஞ்சள் தூள், அதே நேரம் சரக்குத்தூள் 1.5 தேக்கரண்டி அளவுக்கு சேர்த்திக்கொண்டேன். அதே நேரம் காரத்துக்கு கட்டர் தூள், அதே நேரம் எங்களோட காரத்துக்கு தேவையான அளவுக்கு நாங்கள் மிளகுத்தூளும் சேர்த்திக்கொள்ளிலும். உங்களுக்கு மிளகாய் தூள் வேணும்டா சேர்த்திக்கொள்ளிலும், பச்சை மிளகாய் வேணும்டா சேர்த்திக்கொள்ளிலும். நான் மிளகாய்த்தூள் பச்சை மிளகாய் சேர்த்தாமல் மிளகும் கட்டர்த்தூளும் சேர்த்திருக்கிறேன். இப்போ நாங்கள் வெங்காயத்தோடு இந்த மசாலா தூள் எல்லாம் சேருற மாதிரி நல்லா பிரட்டி விட்டு இதை கொஞ்சமாக வதக்கி எடுத்துக்கொள்ள வேணும். இப்போது நாங்கள் அரைச்சி வச்ச இறைச்சை இதோட சேர்த்தி கொள்ளுவோம். இறைச்சியும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கொள்ள வேணும்.
இறைச்சி சேர்த்தினதுக்கு பிறகு நாங்கள் இதை வந்து 3 to 4 minutes கூட இதை மாதிரி வதக்கி எடுத்துக்கொண்டால் போதும். இறைச்சி பெட்டிஸுக்கு நாங்கள் வந்து சீரகத்தூள் சேர்த்தினா தான் வாசனையும் நல்லா இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். நான் ஆரம்பத்திலே உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், நான் இதுக்கு சீரகத்தூள் சேர்த்திருக்கிறேன்னு சொல்லி. அந்த சீரகத்தூள் அளவை பார்த்தீங்கன்னு சொன்னால் 1.5 கரண்டி அளவுக்கு சீரகமும் அரை தேக்கரண்டி அளவுக்கு பெருஞ்சீரகமும் சேர்த்து தான் நான் அரைச்சி எடுத்து அந்த தூளை இதுக்கு சேர்த்திக்கொண்டேன். நீங்கள் அந்த தூள் சேர்க்குறேன்னு சொன்னால் அந்த அளவுக்கு பார்த்து சேர்த்திக்கொள்ளுங்க. சீரகத்தூள் வந்து கொஞ்சம் கூடவாகவும் பெருஞ்சீரகத்தூள் கொஞ்சம் குறைவாகவும் பார்த்து சேர்த்திக்கொள்ளுங்க. இப்போ பாருங்கள், எங்களோட பெட்டிஸுக்கு நாங்கள் பிசைஞ்சு வச்ச மாவு வந்து 2 ஹவருக்கு பிறகு நல்லாவே சூப்பராக இருக்குது. இப்போ நாங்கள் இதை வந்து இதை மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக பிரிச்சுட்டு இதை மாதிரி உருட்டி எடுத்துக்கொள்ள வேணும். இப்போது நாங்கள் எங்களோட பெட்டிஸை தட்டி எடுத்துக்கொள்ள வேணும். நான் கவுண்டர் டாப்பில் கொஞ்சமாக எண்ணெயை தடவிட்டு அதே நேரம் எங்களோட ரோலிங் பின்னுக்கு கொஞ்சமாக எண்ணெயை தடவிட்டு இதை மாதிரி உருட்டி எடுத்துக்கொள்கிறேன். மாவு நாங்கள் பெட்டிஸுக்கு தட்டுற டைம்லேயே மாவு வந்து நல்லாவே மெல்லிசாவும் இல்லாமல் அதே நேரம் நல்லா தடிப்பமும் இல்லாமல் சாதாரணமான சைஸுக்கு நாங்கள் இதை தட்டி எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், தட்டினதுக்கு பிறகு இதை மாதிரி பெட்டிஸ் அச்சில் வச்சு ஆக்கி வச்ச கறியை நான் இதை மாதிரி நடுவில் வச்சு எடுத்துக்கொள்கிறேன். எடுத்ததுக்கு பிறகு அச்சியை மூடி இதை மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டா எங்கள்கிட்ட பெட்டி சூப்பராக ரெடி ஆகிரும். நாங்கள் கறியை ஆக்கினதுக்கு பிறகு கறியை ஆற வச்சுட்டு தான் எங்களோட பெட்டிஸுக்கு உள்ளுக்குள்ளால வச்சு எடுத்துக்கொள்ள வேணும். இதை மாதிரி நான் எல்லா பெட்டிஸையும் தட்டி எடுத்துக்கொள்கிறேன். நான் சொன்ன பதத்துக்கு நீங்கள் மாவை பிசைஞ்சு இந்த பெட்டிஸை நான் சொன்ன மாதிரி, அதாவது மெல்லிசாவும் இல்லாமல் அதே நேரம் ரொம்ப தடிப்பமும் இல்லாமல் மாவை வந்து தட்டி எங்களோட பெட்டிஸை செஞ்சு எடுத்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எல்லா பெட்டிஸையும் செஞ்சதுக்கு பிறகு கூட எங்களோட பெட்டிஸ்கள் வந்து இந்த மாவை வந்து நீக்காமல் அதே மாதிரி நாங்கள் எப்படி செஞ்சோமோ ஆரம்பத்தில் அதே மாதிரி இருக்கும் பொரிக்கும் வரைக்கும். பாருங்கள், நான் எல்லா பெட்டிஸையும் செஞ்சு எடுத்துக்கொண்டேன். அப்போ கூட எங்களோட மாவு ஒட்டாமல் அதே நேரம் மாவு வந்து நீக்காமல் சூப்பராக நாங்கள் எப்படி செஞ்சோமோ அதே மாதிரி இருக்குது. உங்களுக்கு இந்த பெட்டிஸை பார்த்தாலே விளங்கும். நீங்கள் இந்த டிப்ஸில் ஃபாலோ பண்ணினீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சூப்பரான பெட்டிஸ் ரெடி பண்ணி கொள்ளலும். நீங்கள் இந்த பெட்டிஸை உடனே பொரித்து கொஞ்ச நேரம் வெளியில் வச்சிங்கன்னு சொன்னால் நார்மலாக சாஃப்டாக இலகி வந்துடும். உங்களுக்கு அப்படி விருப்பம்னு சொன்னால் அப்படி செஞ்சு சாப்பிடலும். இல்லைன்னு சொன்னால் பெட்டிஸை வந்து நீங்கள் லைட்டாக பொரித்து விட்டுட்டு எடுத்து வெளியில் வச்சுட்டு ஒரு 1 ஹவருக்கு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு திருப்ப ஒரு முறை பொரிச்சு எடுத்துக்கொண்டீங்கன்னாலும் அதுக்கு பிறகு எங்களோட பெட்டிஸை ஒரு 1 to 2 hours அல்லது 3 ஹவர்ஸ் வச்சா கூட நல்ல மொறு மொறுப்பாக இருக்கும். அல்லது நீங்கள் பெட்டிஸை இதை மாதிரி தட்டி எடுத்ததுக்கு பிறகு கூட ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு 1 or 2 hours பொரிச்செடுத்தீங்கன்னா கூட உங்களோட பெட்டிஸ் வந்து நல்லா மொறு மொறுப்பாக இருக்கும். பெட்டிஸ் மொறு மொறுப்பாக இருக்கிறதுக்காக வேண்டி நான் இங்கே 3 டிப்ஸ் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். நீங்கள் அதுகளை ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள்.
இப்போ நாங்கள் தட்டி எடுத்த பெட்டிஸ் எல்லாம் எண்ணெயை நல்லா கொதிக்க வச்சுட்டு எண்ணெயில் போட்டு ரெண்டு பக்கமும் பிரட்டி விட்டு கோல்டன் ப்ரௌன் வாரத்துக்கு இதை மாதிரி பொரிச்சு எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், எங்களோட பெட்டிஸோட கலர் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. அதே நேரம் பெட்டிஸோட ஷேப்லேயும் எந்த விதமான மாற்றமும் இல்லை. நான் எல்லா பெட்டிஸையும் தட்டி அச்சில் போட்டு பெட்டிஸ் எல்லாம் செஞ்சு ஒரு 1 ஹவருக்கு கிட்ட எடுத்திருக்கேன் எண்ணெயில் போட்டு பொரிக்கிறதுக்கு. அவ்வளோ நேரமும் எங்களோட பெட்டிஸில் வந்து எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் செஞ்ச நேரம் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் கடைசி வரைக்கும் இருந்துச்சு. எங்களுக்கு பெட்டிஸ் செய்கிற டைமில் வர பிரச்சனை தான் பெட்டிஸை வந்து செஞ்ச உடனே பொரிச்செடுக்கணும். இல்லைன்னு சொன்னால் மாவெல்லாம் அணியுது. நாங்கள் பெட்டிஸை வந்து தட்டி வச்ச இடத்துலேருந்து திருப்ப கலட்டி பொரிக்கிற டைம்லேயே பெட்டிஸ் எல்லாம் இழுப்பட்டு ஒரு மாதிரியாக ஷேப் எல்லாம் மாறி அலங்கோலமாக வந்துடும். நீங்கள் நான் சொன்ன மாதிரி மாவை பிசைஞ்சு எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களோட பெட்டிஸ் வந்து நாங்கள் செஞ்ச டைமில் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் பொரிக்க வரைக்கும் இருக்கும். நீங்கள் நான் சொன்ன இந்த டிப்ஸுகள் எல்லாம் ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.